ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தவங்களுக்கு சார் வந்து ப்ரைஸ் கொடுப்பாரு. சரிங்களா? ஃபர்ஸ்ட் மார்க் யாருன்னு பாருங்க.
Loganathan B.
Loganathan.
Second mark Anish.
Anish.
65. Third mark M Prakash. இன்னொருத்தர் SK Surya. Third mark. கேர்ள்ஸில் first mark Bhavani. Second mark Susheela.
Sir thank you sir. நீங்கள் எப்படி வந்து ப்ராக்டிஸ் எடுக்கணும் அப்படின்றத மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு 3 விஷயத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. சரிங்களா? இவ்வளோ நாள் நீங்கள் படித்ததை விட கண்டிப்பாக அந்த 30 நாளும் கடுமையாக படிக்கணும். லாஸ்ட் 8 நாள் போயிட்டு நீங்கள் கடுமையாக படிக்கணுமான்னு கேட்டிங்கன்னா லாஸ்ட் 8 நாள் நீங்கள் படிக்க தேவையில்ல. சும்மா நீங்கள் ரிவிஷன் மட்டும் பண்ணால் போதும். அந்த ரிவிஷன் எப்படி இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கடைசி நேரத்தில் எடுத்து வச்சிருக்கிற நோட்ஸாக இருக்கலாம், இல்லைன்னா கொஸ்டின் பேப்பராக இருக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் லாஸ்ட் நேரத்தில் வந்து ரிவிஷன் பண்ணிக்கங்க. அப்போ இப்போ இருக்கக்கூடிய இந்த 30 நாள் ரொம்ப கடுமையாக தான் நீங்கள் படிக்கணும். சரிங்களா? ரொம்ப கடுமையாக படிங்க. சாப்பாடு, தூக்கம், சரிங்களா? எந்த விதமான கேளிக்கை, கிண்டல், சரிங்களா, நகைச்சுவை, சினிமா, பாட்டு எதுக்குமே நீங்கள் டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணாமல் இருக்கிற அந்த 30 நாளும் கடுமையாக படிங்க. சரிங்களா? கடுமையாக உழைச்சாதான் வெற்றி கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி கடுமையாக படித்தா மட்டும் வெற்றி கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாது. சரிங்களா? நல்லா படிச்சதை வந்து நம்ம கரெக்டாக படிச்சிருக்கிறோமான்னு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும். சரிங்களா? அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கஷன் பண்ணுங்க, குரூப் டிஸ்கஷன் பண்ணுங்க. நைட் நேரத்தில் நீங்கள் உங்களால் படிக்க முடியல அப்படின்னா குரூப் டிஸ்கஷன் பண்ணுங்க. நீங்கள் ரொம்ப நேரமாக படிச்சுட்டு இருக்கிறீங்கன்னா டைம் வந்து போயிட்டு தான் இருக்கும். ஆனால் உங்களுடைய பக்கங்கள் வந்து பெரட்ட முடியாது. சரிங்களா? அதனால இப்போ வரக்கூடிய காலங்களில் குரூப் டிஸ்கஷனை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுங்க. கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்து சால்வ் பண்ணுங்க. சார் நிறைய டெஸ்ட் வந்து உங்களுக்கு கரெக்டாக ரெடி பண்ணி கொடுத்துருக்குறோம். இதை மட்டும் இந்த 30 நாள் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. தினமும் ஒரு மாடல் எக்ஸாம் எழுத போறீங்க. சரிங்களா? தினமும் ஒரு மாடல் எக்ஸாம், நாளைக்கு ஒரு மாடல் எக்ஸாம், அதுக்கு மறுநாள் ஒரு மாடல் எக்ஸாம், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? அப்போ ஒவ்வொரு கொஸ்டின் பேப்பர்லையும் 4 ஆப்ஷன் இருக்க போகுது. சரிங்களா? அந்த 4 ஆப்ஷனுக்கு ரிலேட்டடானதை நீங்கள் எழுதி வச்சு படிங்க. சரிங்களா? கடைசி நேரத்தில் இந்த 30 நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு மேக்ஸிமம் எல்லா கொஸ்டினுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச கொஸ்டினாக இருக்கும். தெரியாத கொஸ்டின் கொஞ்சம் தான் இருக்கும். மற்ற கொஸ்டின் எல்லாமே பர்மனெண்ட்டாக உங்களுக்கு ஸ்டோர் ஆகிடும். சரிங்களா? நல்லா ரிவிஷன் பண்ணணும். அந்த ரிவிஷன் எப்படி இருக்கணும்னா ரொம்ப கடுமையாக இருக்கணுமானா இருக்கக்கூடாது. புரியுதா உங்களுக்கு? ரொம்ப லைட்டாக இருக்கணும். நீங்கள் அந்த நேரத்தில் என்ன பண்ணணும்னா மாடல் எக்ஸாமை கூட அவாய்ட் பண்ணலாம். அந்த லாஸ்ட் 8 நாள் நீங்கள் மாடல் எக்ஸாமை கூட அவாய்ட் பண்ணிடலாம். சரிங்களா? அந்த அளவுக்கு அந்த நேரத்தில் நீங்கள் ப்ரெஷரை வந்து கொடுக்கக்கூடாது. சரிங்களா? இருக்கக்கூடிய அந்த 30 நாள் கடுமையாக படிங்க. சரிங்களா? நீங்கள் தூங்காட்டாலும் பரவாயில்ல, சாப்பிடாட்டாலும் பரவாயில்ல. சரிங்களா? அப்போ ரொம்ப கடுமையாக நீங்கள் படிக்கணும். சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் படித்தா மட்டும்தான் ரிசல்ட் நல்லா வரும். அந்த 8 நாளும் உங்களுக்கு பார்க்குற கொஸ்டின் எல்லாமே ஞாபகத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும்.
அந்த 8 நாள், லாஸ்ட் 8 நாள்ல உங்களுக்கு பாக்குற கொஸ்டின் எல்லாம் ஞாபகத்துல இருக்கிற மாதிரி இருக்கு, படிச்ச கொஸ்டின் மாதிரி இருந்தா மட்டும் தான் கரெக்டா நீங்க படிக்கிறீங்கன்னு அர்த்தம். இந்த 30 நாள்ல உங்களுக்கு பாக்குற கொஸ்டின் எல்லாமே தெரியற மாதிரி இருக்குதுன்னா அது தப்பு. சரிங்களா? நீங்க ஒரு வருஷமா படிச்சிருப்பீங்க, அதுக்கு முன்னாடி படிச்சிருப்பீங்க, அதனால உங்களுக்கு பாக்குறது எல்லாமே உங்களுக்கு தெரியற மாதிரி இருக்கும். ஆனா அது சரியான்னு கேட்டீங்கன்னா இல்ல. சரிங்களா? அதே மாதிரி நீங்க வந்து புக் பேக் படிக்கிறீங்க. புக் பேக் படிக்கும்போது நிறைய பேராகிராஃபா இருக்கிற கொஸ்டின்ஸ் எல்லாம் சிலது இருக்கும். அதெல்லாம் நீங்க மனப்பாடம் பண்ணணும்னு நினைக்காதீங்க, அதெல்லாம் விட்டுருங்க. சரிங்களா? டைரக்ட் கொஸ்டினா இருக்கா, பொறுத்துகள் இருக்கா, அதை மட்டும் நீங்க பாத்துக்கங்க. சரிங்களா? 10th ஒளியியல்லாம் ஒரு பாடம் கொடுத்துருப்பாங்க, அதே மாதிரி இயக்கத்துல ஒரு பாடம் கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் வந்து பேராகிராஃபா இருக்கும். அந்த கொஸ்டின்லாம் உங்களுக்கு எடுக்க மாட்டாங்க. இதுக்கப்புறம் current affairs யாரும் பார்க்க தேவையில்ல pc க்கு படிக்கிறவங்க. இப்போ இருக்கக்கூடிய அந்த 30 நாள் நீங்க எப்படி எல்லா சப்ஜெக்டையும் படிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ வரலாறு எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா வருஷங்களையும் நீங்க படிக்கணும்னு அவசியம் கிடையாது. முக்கியமான போர் நடந்திருக்கா, முக்கியமான உடன்படிக்கை இருக்கா, வரலாறுல திருப்பு முனையா ஒரு விஷயம் நடந்திருக்குதுன்னா அதை மட்டும் தான் நீங்க பார்க்கணும். சரிங்களா? அதே மாதிரி வரலாறை பொறுத்த வரைக்கும் இந்திய தேசிய இயக்கத்தை நீங்க முடிச்சுட்டு தான் அடுத்தது நீங்க வந்து என்ன பண்ணணும், மிடிவல் இந்தியாவுக்கே போகணும். டெல்லி சுல்தானியமா இருக்கட்டும், முகலாய பேரரசா இருக்கட்டும், சரிங்களா, சீர்திருத்தமா இருக்கட்டும், எல்லாமே நீங்க இந்திய தேசிய இயக்கத்தை முடிச்சாதான் அங்க போகணும். இதுக்கப்புறம் நீங்க எப்படி படிக்கணும்னா இம்பார்ட்டன்ஸ் எதுவோ அதை ஃபர்ஸ்ட் முடிச்சிருங்க, அதுக்கப்புறமா மற்றதெல்லாம் படிச்சுக்கங்க. சரிங்களா? நீங்க வேத காலம் எடுத்துக்கிட்டாலும், சரிங்களா, சிந்து சமவெளி நாகரிகம் எடுத்துக்கிட்டாலும் அதுக்கு இடையில நிறைய பேரரசுகள் வரும். மௌரியர்களுக்கு அப்புறம் நிறைய பேரரசுகள் வரும். சின்ன சின்ன அரசாங்கங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் நீங்க இப்ப படிக்கணும்னு அவசியம் இல்லை. ஃபர்ஸ்ட் இந்திய தேசிய இயக்கம் முடியுங்க. இந்திய தேசிய இயக்கத்துக்கு அப்புறமா டெல்லி சுல்தானியம், விஜயநகர பேரரசு, அந்த மாதிரி நீங்க போங்க. சரிங்களா? அதே மாதிரி ஜாகிரபியை பொறுத்த வரைக்கும் 10th first முடிங்க. 10th முடிச்சதுக்கு அப்புறம் 9த்துக்கு போங்க, அடுத்து 8த்து போங்க, அந்த மாதிரி படிப்படியா போங்க. அப்ப 6th இருந்து கொஸ்டின் வராதான்னு கேட்டீங்கன்னா 6th இருந்தும் வரும். 6th இருந்து ஒரு கொஸ்டின் எடுப்பாங்க. சரிங்களா? இப்போ நீங்க எழுத போற மாடல் எக்ஸாம் எல்லாமே ஒரே பேட்டர்ல தான் இருக்கும். சரிங்களா? எல்லாமே கரெக்டாக உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர்ஸ்லாம் ஃபிக்ஸ் பண்ணிருக்கிறோம். அப்போ இருக்கக்கூடிய இந்த 30 நாளும் ரொம்ப கடுமையாக நீங்கள் படிக்கணும். சரிங்களா? குரூப் டிஸ்கஷன் பண்ணுங்க, டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்க, கடுமையாக படிங்க. கடைசியாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் உங்கள்கிட்ட வந்து சொல்றதுக்கு வந்து ஆசைப்படுறேன். நம்ம பண்ணக்கூடிய முயற்சி அது எப்பேற்பட்ட முயற்சி அப்படின்றத பொறுத்து தான் நம்ம பண்ணக்கூடிய அந்த முயற்சியில வெற்றி கிடைக்குமா இல்லை தோல்வி கிடைக்குமா நமக்கு அப்படின்றது இருக்கு. சரிங்களா? அப்ப அந்த முயற்சியை வந்து நீங்க கடுமையா இருக்கணும். சும்மா ஏனோ தானோன்றதெல்லாம் பண்ணக்கூடாது. சரிங்களா? நிறைய பேர் படிச்சுட்டு இருக்காங்க. நிறைய பேர் படிச்சுட்டு இருக்கிறவங்க எல்லாருமே எக்ஸாமை கிளியர் பண்ணுவாங்களா? கிளியர் பண்ணுவாங்க. அடுத்தது பிசிக்கல் பண்ணுவாங்களான்னு கேட்டீங்கன்னா சொல்ல முடியாது. சரிங்களா? படிக்கிற எல்லாருமே வேலைக்கு போவாங்களான்னு கேட்டீங்கன்னா போக மாட்டாங்க. ஆனா நல்லா படிக்கிறவங்க எல்லாருமே எக்ஸாமை கிளியர் பண்ணுவாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்ப நீங்க நல்லா படிச்சு எக்ஸாமை நல்லா மார்க் எடுத்துடணும். சரிங்களா? ஒரு இடத்துல நம்மளுக்கு நிராகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தாலுமே நம்ம நிராகரிக்க முடியாத ஒரு ஆளா போயிடணும். அப்ப ரிட்டன் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிராகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கட் ஆஃப் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த கட் ஆஃப் மார்க்ல நீங்க இருந்தா மட்டும்தான் நீங்க பயப்படணும். பிசிக்கலை நல்லா பண்ணாலும் நம்ம வேலை கிடைக்குமா கிடைக்காதான்ற பயம் இருக்கும். அந்த பயம் வந்து உங்களை வந்து கொன்னுகிட்டே இருக்கும். பிசிக்கல் பண்ணும்பொழுதும் உங்களை நல்லா பண்ண கூடாது. சரிங்களா? ஒரு கட்டத்துல பிசிக்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா லாங் ஜம்ப்பு, ரோப்பு, ரன்னிங் இருக்கும். நீங்கள் ரன்னிங் ஓடிட்டு இருக்கும்போது உங்களுக்கு ஒரு செகண்டு, சரிங்களா, நம்ம ஓவரால் நம்ம மார்க் வருமா வராதோன்ற எண்ணம் வந்துருச்சுன்னா உங்களால் அழுத்தி ஓட முடியாது. நல்ல மார்க் எடுத்துட்டீங்கன்னா உயிரே போனாலும் அந்த கோட்டுக்கு அந்தாண்ட போட்டுன்ற மாதிரி நீங்கள் ஓடுவீங்க. சரிங்களா? பிசிக்கல் வந்து ரொம்ப கஷ்டமானது தான். படிக்கிறதை விட பிசிக்கல் கொஞ்சம் கஷ்டமானது தான். சரிங்களா? இந்த நேரத்தில் நீங்கள் படிச்சுட்டு இருக்கிறீங்கன்றதுனால நம்ம பிசிக்கலை பற்றி பேசலை. ஆனால் இந்த நேரத்தில் பண்ணுறதுமே பிசிக்கல்ல வந்து அஃபெக்ட் ஆக்கும். புரியுதுங்களா உங்களுக்கு? ஒரு விஷயத்தை நம்ம செய்யும் பொழுது அதில் முழு ஈடுபாட்டோட நம்ம செய்யணும். அப்படி ஈடுபாட்டோட செஞ்சால் மட்டும்தான் அதில் வெற்றி கிடைக்கும். இதை வந்து யாராலையுமே மறுக்க முடியாது. சரிங்களா? இப்போ எக்ஸாமுக்கு நீங்கள் படிக்கிறீங்க, முழு ஈடுபாட்டோட படித்தா மட்டும்தான் இதில் வெற்றி கிடைக்கும். ஏனோ தானோன்னு படிச்சீங்கன்னா கண்டிப்பாக கேர்லெஸ் மிஸ்டேக் வரும், தப்பு பண்ணிடுவீங்க. சரிங்களா? பிசிக்கல் பண்ணும்பொழுது நீங்கள் எடுக்கக்கூடிய மார்க்கு உங்களை புஷ் பண்ணும். சரிங்களா? நீங்கள் ஒரு நல்ல மார்க் எடுத்துருக்கிறீங்க, ஒரு 67 மார்க் 68 மார்க் நீங்கள் ஸ்கோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நிச்சயமா நீங்கள் அதுக்காக என்ன வேணாலும் நீங்கள் செய்யலாம். சரிங்களா? பிசிக்கல் பண்ணணும் அப்படின்றதுக்காக நேரங்காலம் பார்க்காம ஓடலாம். சரிங்களா? தூங்கலாம், கரெக்டாக வந்து ஃபுட்ஸ்லாம் எடுத்துக்கலாம், எல்லாமே நீங்கள் பண்ணுவீங்க. அதனால இருக்கக்கூடிய இந்த 30 நாள் நல்லா கடுமையாக படிங்க. சரிங்களா? நல்லா கடுமையாக படிங்க. கடுமையாக அப்படின்ற வார்த்தை எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து சொல்லும். சரிங்களா? நீங்கள் படிக்கும் பொழுது, நடக்கும் பொழுது, சரிங்களா, ஏன்னா நீங்கள் டீ குடிக்கிறதுக்கு வெளியில் போனீங்கன்னா கூட ஒரு கொஸ்டின் தான் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு போகணும். சரிங்களா? இந்த நேரத்தில் ஒரு சில பார்ட்டு, ஒரு சில ஏரியா உங்களுக்கு வந்து மறக்கிற மாதிரியே இருக்கும். சரிங்களா? இப்போ பிஹெச் வேல்யூலாம் சிலர் வந்து ஸ்கூல் புக்கில் 10th கொடுத்துருப்பாங்க, எல்லாத்தையுமே படிச்சு வச்சிருப்பீங்க. அதில் ஏதாவது ஒரு வேல்யூ உங்களுக்கு மறக்குதுன்னா அது உங்களுக்கு மன உளைச்சல் உண்டு பண்ணும். இது நம்ம தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு மன உளைச்சலாக இருக்கும். அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து மன உளைச்சல் ஆக தேவையில்ல. சரிங்களா? அப்படி மன உளைச்சல் ஆகிறீங்கன்னா அதை பற்றியே நீங்கள் யோசிச்சுட்டு இருங்க. எது மறக்குதோ அதையே நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருங்க, அது மறக்காது. சரிங்களா? திரும்ப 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 படிக்கிறது மட்டும்தான் மறக்காம இருக்கிறதுக்கு வழி, வேற எதுவுமே கிடையாது. சரிங்களா? அப்போ கடைசியா இந்த 3 விஷயத்துல ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து ஈடுபாடு. நீங்க ரொம்ப ஈடுபாட்டோட படிக்கணும். இருக்கக்கூடிய இந்த 30 நாளும் ரொம்ப ஈடுபாட்டோட படிங்க. ஈடுபாடு இல்லாம ஒரு விஷயத்தை நீங்க செய்யறீங்கன்னா அதுல சக்சஸ் கண்டிப்பா கிடைக்காது. சரிங்களா? அப்ப நீங்க டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்றதா இருக்கட்டும், படிக்கிறதா இருக்கட்டும், டிஸ்கஸ் பண்றதா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே உங்களுக்கு ஈடுபாடுன்றது ரொம்ப அவசியம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சி. சரிங்களா? தொடர்ச்சியா படிங்க. எந்த ஒரு இடத்துலையுமே நமக்கு தெரியலன்னு சொல்லி விட்டுறாதீங்க. சோசியல் சயின்ஸ்ல ஹிஸ்ட்ரி படிக்கிறதுக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா ஜாகிரபி பாருங்க. ஜாகிரபி படிக்கிறதுக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா நீங்க வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் பாருங்க. அதுவுமே உங்களுக்கு கஷ்டமா இருக்குதுன்னா எக்கனாமிக்ஸ் பாருங்க. சரிங்களா? உங்களால படிக்க முடியல அப்படின்னா குரூப் டிஸ்கஷன் பண்ணுங்க. யாராவது ஒருத்தவங்க ஒரு கேள்வியை கேட்கும் பொழுது உங்களுக்கு ஆர்வம் வரும். சரிங்களா? ஒருத்தர் ஆன்சர் பண்ணுவார், உங்களால பண்ண முடியலையே போது ஒரு குற்ற உணர்ச்சி வரும். அப்ப படிக்கிற வழிமுறைகளை நீங்க மாத்தணுமே தவிர படிக்கிறத வந்து ஒரு டைமும் நீங்க நிறுத்தக்கூடாது. புரியுதா உங்களுக்கு? நீங்க வீட்டை விட்டு இவ்வளவு தூரம் வந்திருக்கிறீங்க, நிச்சயமா நீங்க ஒரு விஷயத்தை வந்து செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அதை செஞ்சிட்டு இருக்கிறீங்க. அதுக்கான காலமும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு முடிய போகுது. இன்னும் ஒரு 30 நாள் தான் இருக்குது. இந்த 30 நாள் முடியும் பொழுது அந்த விஷயத்துல நம்ம வெற்றி அடைஞ்சிடணும். நம்ம செய்யற செயல் வந்து சரியோ தப்போ, இந்த வேலை பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, சரிங்களா, நம்ம செய்யணும்னு முடிவு பண்ணிட்டோம், செஞ்சிட்டு இருக்கிறோம். இந்த செயல் முடிவுல நமக்கு வெற்றியை கொடுக்கணும். சரிங்களா? எந்த ஒரு முடிவா இருந்தாலும் அதை நம்ம எடுத்துட்டோம்னா அந்த முடிவு சரியானதை நம்ம மாத்திடணும். சரிங்களா? அப்ப நீங்க தொடர்ச்சியா படிக்கணும். மூணாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து உங்களை நீங்க நம்பணும். சரிங்களா? இதுதான் ரொம்ப முக்கியம். நீங்க உங்களை நல்லா நம்புங்க. உங்க பக்கத்துல இருக்கிறவங்க சொன்னாலோ இல்லை உங்க வீட்டில் சொன்னாலோ இல்லை உங்க ஃப்ரெண்ட்ஸு சொன்னாலும் நீங்களே உங்களுக்கு ஒரு சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால முடியுமோ முடியாதோ அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நீங்களே சொன்னாலுமே தன்னம்பிக்கையை வந்து விட்டுறவே கூடாது. சரிங்களா? உங்களால கண்டிப்பா முடியும் அப்படின்னு சொல்லி நீங்க நம்புங்க. சரிங்களா? யாராவது ஒருத்தவங்க கூட படிச்சுட்டு இருக்கிறவங்க மார்க் அதிகமாக எடுக்கிறாங்கன்னா அவன் நம்ம கூட தானே படிச்சுட்டு இருக்கிறான், நம்மளால மார்க் எடுக்க முடியலையே அப்படின்னு சொல்லி மனசை வந்து நீங்க தளர விட்டுறக்கூடாது. சரிங்களா? அவன் ஏதோ ஒரு ட்ரிக்ஸ் யூஸ் பண்றான், அதை தான் நீங்க வந்து யோசிக்கணும். அவன்கிட்ட கேளுங்க, என்ன ட்ரிக்ஸ் யூஸ் பண்றேன்னு கேளுங்க. அவன் என்ன பண்ணுவான், படிப்பான். படிச்சதை வச்சு அவன் எக்ஸாமை கிளியர் பண்ண மாட்டான். சரிங்களா? இப்ப மார்க் நிறைய எடுக்கிறவங்க 60க்கு மேல மார்க் எடுத்துக்கிறாங்கன்னா அவங்க படிச்சதை வச்சு தான் எல்லாத்தையுமே ஆன்சர் வந்து கரெக்டா போட்டாங்களான்னு கேட்டீங்கன்னா இருக்காது. ஆப்ஷன் வந்து நெக்லெக்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? இல்லைன்னா ஆப்ஷன் வச்சு அவங்க யோசிப்பாங்க, அவங்க வேற எங்கேயோ படிச்சிருப்பாங்க, வேற ஏதோ ஒரு புரிதல் இருப்பாங்க. ஒவ்வொரு சப்ஜெக்ட்லயும் அவங்களுக்கு வேற ஒரு நாலேஜ் இருக்கும். அதை வச்சு அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஆப்ஷனை ஒமிட் பண்ணி அடிப்பாங்க. அப்ப எல்லார்ட்ட ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்க கத்துக்குங்க. சரிங்களா? அப்ப நீங்க தூங்குறதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்றதை தவிர்த்து மற்ற எல்லா நேரத்துலையும் இந்த எக்ஸாமை பத்தி யோசிங்க. இந்த 30 நாளும் கொஞ்சம் கடுமையா தான் இருக்கணும். இது கடுமையா இருந்துச்சுன்னா அடுத்து வரக்கூடிய அந்த 8 நாளும் உங்களுக்கு பயமா இருக்கும். சரிங்களா? நம்ம படிச்சது சரிதானா, நம்ம படிச்சதெல்லாம் ஞாபகத்துல இருக்கா அப்படின்ற பயம் கண்டிப்பா இருக்கும். ஆனா நீங்க பயந்தாலுமே ஒரு மாடல் எக்ஸாம் எழுதி பார்த்தீங்கன்னா மார்க் நல்லா வரும். ஒரு 67 மார்க் 68 மார்க் வருதுன்னா உங்களுக்கு கான்ஃபிடென்ட் கிடைச்சிரும். புரியுதா உங்களுக்கு? நீங்க எழுதுற ஒவ்வொரு மாடல் எக்ஸாமுமே உங்களுக்கு ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? இப்போ நீங்க மார்க் என்ன எடுத்துக்கிறீங்களோ இதுல உங்களுக்கு மன கஷ்டம் இருந்தாலும் சந்தோஷம் இருந்தாலும் இதுதான் உங்களுடைய நிலை. சரிங்களா? இந்த நிலையில இருந்து நீங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா அப்டேட் பண்ணிக்க கத்துக்குங்க. நம்ம லாஸ்ட் கட்டத்துல இல்லை, நமக்கு இன்னும் 30 நாள் டைம் இருக்கு. சரிங்களா? 30 தூங்குற நேரத்தை தவிர்த்து மற்ற நேரத்துல எல்லாத்துலயுமே நீங்க படிக்கிறத பத்தி யோசிங்க. நீங்க சாப்பிட்டுட்டு இருந்தாலும் சரி, துணி துவைச்சிட்டு இருந்தாலும் சரி, நடந்து போயிட்டு இருந்தாலும் சரி, டீ குடிக்க போனாலும் சரி, சரிங்களா? ஒருத்தன் நடந்து போகும்போதே ஏதோ ஒரு சிந்தனையிலே இருக்காங்கன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி நீங்க ஒரு சிந்தனையிலே இருங்க. படிக்கிறத பத்தி மட்டுமே யோசிங்க. ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் எடுத்துக்கங்க, அதுக்குள்ளாரே டிராவல் பண்ணிட்டு இருங்க. இந்த 30 நாள் இதே மாதிரி நீங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா வந்து நீங்க சக்சஸ் ஆயிடலாம். சரிங்களா? இந்த எக்ஸாம் வந்து அவ்வளோ கஷ்டமான ஒரு எக்ஸாம் கிடையாது. சரிங்களா? நீங்க படிச்சது தான் அங்க வரப்போகுது. அதனால உங்களோட வெற்றி பாதிப்படையுமானா கிடையாது. ஒரு 2 கொஸ்டின் 3 கொஸ்டின் கண்டிப்பா நீங்க பார்க்காத கொஸ்டின், கேள்விப்படாத கொஸ்டின் வரும் தான். சரிங்களா? அதால உங்களோட வெற்றி பாதிப்படைய போறது கிடையாது. ஆனா நீங்க வந்து முழு நம்பிக்கையோட படிங்க. சரிங்களா? ஒவ்வொரு நாளும் ஒரு 10 கொஸ்டின் பேப்பர் எடுங்க, ரிவிஷன் பண்ணிட்டே வாங்க. சரிங்களா? இதே மாதிரி படிங்க. உங்களுக்கு கடைசி நேரத்துல அறிவியல்ல இருந்து ஒரு 1200 கொஸ்டின் கொடுக்குறோம். சரிங்களா? சோசியல் சயின்ஸ் வந்து 2500 கொஸ்டின் கொடுக்குறோம். அது தெரியாம நீங்க எக்ஸாம் ஹால் போகாதீங்க. சரி, கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சில முக்கியமான விஷயங்களை உங்களுக்கு நான் சொல்றோம், அதை மட்டும் நீங்க பாத்துங்க. அட்லீஸ்ட் அதை மட்டும் பாத்துங்க. ஒரு 48 பக்கம் உங்களுக்கு பிரிண்ட் அவுட் கொடுத்துருக்குறோம். அதை படிக்க முடியாட்டாலும் அதனாச்சும் நீங்க பாத்துக்குங்க. சரிங்களா? சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணாதான். ஒவ்வொரு நாளும் மாடல் எக்ஸாம் எழுத போறீங்க. எல்லா மாடல் எக்ஸாம்லையுமே எல்லா தலைப்புகள்ல இருந்தும் கேள்வி வரப்போகுது. அதனால நீங்க ஒவ்வொரு கேள்வியுமே சால்வ் பண்ணி கத்துக்குங்க. இந்த 30 நாள்ல நீங்க கத்துக்கலாம். சரிங்களா? அப்ப ஒட்டுமொத்தமா 70 கேள்வி நீங்க ஆன்சர் பண்ணதுக்கு அப்புறம் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு தப்பு பண்ணியிருப்பீங்க. ஹிஸ்ட்ரியில இருக்கலாம், எக்கனாமிக்ஸ்ல இருக்கலாம், ஜாகிரபில இருக்கலாம், ஏதாவது ஒரு இடத்துல ஒரு தப்பு பண்ணியிருப்பீங்க. எல்லாத்தையும் நீங்க கூட்டினீங்கன்னா மார்க் வந்து குறையும். டோட்டல்ல 70ல ஒரு 4 தப்பு அங்கங்க ஒன்று ஒன்று பண்ணா, வரலாறுல ஒரு கொஸ்டின் தான் தப்பு போட்டீங்க, இல்ல மேக்ஸ்ல ஒன்று தான் தப்பு போட்டீங்க, சைக்காலஜில 2 தான் தப்பு பண்ணீங்கனாலும் டோட்டல்ல பார்க்கும்போது ஒரு 6 கொஸ்டின் குறைஞ்சா என்ன ஆகும்? உங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தம் ஆகும். அப்போ அக்யூரசி லெவலை வந்து இம்ப்ரூவ் பண்ணணும். அதை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம்னா, நீங்க கொஸ்டின் பேப்பரை சால்வ் பண்ணும்போது டைம் எடுத்து பண்ணுங்க. சரிங்களா? தெரியாத கொஸ்டினா மார்க் பண்ணிட்டீங்க, பட்டம் போட்டீங்க, தெரியல அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு வந்து நீங்க அதிகமான இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆப்ஷனை வச்சு நெக்லெக்ட் பண்ணி ரெண்டுல ஏதோ ஒரு ஆன்சர் நீங்க போட்டு முடிச்சிருங்க, உங்களுக்கு கரெக்டாக தான் வரும். சரிங்களா? இப்போ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்க எல்லாருக்குமே ஒரு கான்ஃபிடென்ட் வந்திருக்கும் இல்லையா? லாஸ்ட் 30 நாள் நமக்கு டைம் இருக்கு, இந்த 30 நாள் ரெடி ஆயிடலான்ற ஒரு கான்ஃபிடென்ட் வந்திருக்கும். இந்த நம்பிக்கையோட நீங்க போங்க. இந்த நம்பிக்கைக்காக தான் உங்களுக்கு இந்த என்வரான்மெண்ட் எல்லாத்தையுமே ஏற்படுத்தி உங்களுக்கு வந்து இந்த டெஸ்ட் வச்சோம். இந்த நேரத்தில் உங்களுக்கு எக்ஸாம் நடந்துச்சுன்னா இதுதான் உங்களோட நிலைமை. ஆனால் நமக்கு இன்னும் 30 நாள் டைம் இருக்கு இல்லையா? 30 நாளுக்கு அப்புறம் நம்ம எழுத போற ஒரிஜினல் எக்ஸாமினேஷன், 38 நாளுக்கு அப்புறம் எழுத போற ஒரிஜினல் எக்ஸாமினேஷன் நம்ம எழுதுனதுக்கு அப்புறம் நம்ம இந்த மாதிரி ஃபீல் பண்ணக்கூடாது. இதே நேரத்தில் நீங்க முடிச்சுட்டு வெளியில வருவீங்க, கொஞ்ச நேரம் உங்களுக்கு உட்கார வச்சிருப்பாங்க, OMR ஷீட்டை வாங்கிட்டு உட்கார வச்சிருப்பாங்க, முடிச்சுட்டு வெளியில அனுப்புவாங்க. அந்த நேரத்தில் உங்களோட மனநிலைமை இதே மார்க்கா இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அப்ப எப்படி இருக்குன்னா, இன்னொரு 10 நாள் கிடைச்சிருந்தா போதும் இல்லையா? இன்னொரு 10 நாள் கிடைச்சிருந்தா போதும், நான் எல்லாத்தையும் பண்ணிருப்பேன், நான் வந்து ரிவிஷன் பண்ணிருப்பேன், இதை சால்வ் பண்ணிருப்பேன், அதை பண்ணிருப்பேன் அப்படின்னு உங்களோட மனநிலைமை வந்து மாறும். சரிங்களா? அதை வந்து இருக்கக்கூடாது, அந்த ஒரு கஷ்டத்தை கூட உங்களுக்கு கொடுத்துடக்கூடாதுன்னு சொல்லி தான் இதை வந்து நாங்கள் ரெடி பண்ணோம். சரிங்களா? இன்னும் ஹால் டிக்கெட் வந்ததுக்கப்புறம் திரும்பவும் நம்ம சார்ட்டு கேட்கலாம், கண்டிப்பாக பர்மிஷன் தருவார் நம்புறோம். சரிங்களா? அவரும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களாம் பாஸ் பண்ணணும்னு அவ்வளோ ஒரு ஈடுபாட்டோட இருக்கிறாரு. சரிங்களா? அவ்வளோ ஒரு ஈடுபாடு அவருக்கும் இந்த யூனிஃபார்ம் சர்வீஸுக்கும் அவ்வளோ ஒரு நெருக்கம் இருக்கு. சரிங்களா? நீங்களாம் போலீஸ் ஆக போறீங்க அப்படின்னாலே அவர் அவ்வளோ சந்தோஷப்படுறாரு. அவர் முகத்தை பாருங்க, எப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்காரு பாருங்க. சரிங்களா? கண்டிப்பா வந்து நீங்க எல்லாருமே சக்சஸ் ஆகணுன்றதான் என்னோட எண்ணம். சரிங்களா? அவருக்கும் யூனிஃபார்ம் சர்வீஸுக்கும் அவ்வளோ ஒரு ஈடுபாடு. எஸ்ஐ செலெக்ஷன்ல ஹைட்ல வெளியில வந்துட்டாரு. இல்லைன்னா இன்னைக்கு ஒரு டிஎஸ்பியா இருப்பாரு. அவர் கூட சர்வீஸ்ல போனாலும் ஒரு டிஎஸ்பி ரேஞ்சில் இருப்பாங்க. சரிங்களா? அதை விட்டுட்டு ஆசிரியர் பண்ணி தான் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு வந்துட்டாரு. இன்னும் அவர் வந்து வேற ஒரு எக்ஸாம் எல்லாம் ட்ரை பண்ணிருக்கலாம். எல்லாத்தையும் விட்டு டீச்சரா இருக்கதான் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு வந்துட்டார். சரிங்களா? வந்து இன்னைக்கு அடுத்த எக்ஸாம்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரிஜிஸ்டர் நம்பர் கொடுத்து ப்ராப்பராக பண்ணலாம். சரிங்களா? அடுத்த எக்ஸாம் எழுதும் போது உங்களுக்கு இன்னும் மார்க் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கணும். சரிங்களா? 60 வரைக்கும் ஈஸியாக எல்லாருமே எடுப்பாங்க, நிறைய பேர் எடுப்பாங்க கொஸ்டின் பேப்பர்ல. அதுக்கு மேலே எடுக்கிறது தான் கஷ்டம். அதுக்கு மேலே எடுக்கிற ஒரு ஒரு கேள்வியும் நீங்கள் வந்து ஒரு 1000 பேரை வந்து பார்த்தீங்கன்னா கீழே தள்ளி மேலே போயிட்டு இருக்கலாம். சரிங்களா? 3000 போஸ்டிங்க்கு எத்தனை பேர் எடுப்பாங்க? 15,000 பேர் எடுப்பாங்களா? அந்த 15,000 பேர்ல நீங்கள் லாஸ்ட் ஆளாக இருந்தீங்கன்னா வேலைக்கு ஆகாது. நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆளாக இருக்கணும், முதல்ல ஒரு 4000 பேர்ல இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா நீங்கள் கான்ஃபிடண்ட்டாக பிசிக்கல் அடுத்த லெவலுக்கு போயிடலாம். சரிங்களா? உங்களுக்கு நான் சொல்றது எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். திரும்பவும் நான் உங்கள்கிட்ட ஒரு முறை சொல்றேன், இந்த காலம் திரும்ப போயிடுச்சுன்னா கிடைக்காது. சரிங்களா? இப்போ இருக்கக்கூடிய வாய்ப்பும் வசதியும் திரும்பவும் நீங்க அடுத்த கால்ஃபர்ல எதிர்பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு கிடைக்காது. இந்த நேரத்தில் உங்க அப்பா அம்மா வந்து உங்களுக்கு கஷ்டப்பட்டு காசு அனுப்பிச்சிட்டு இருப்பாங்க. இல்லைன்னா நீங்க வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு கொஞ்சம் காசை சேர்த்துக்கிட்டு வந்து நீங்க படிச்சுட்டு இருப்பீங்க. ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணுதான் நடந்துட்டு இருக்கும். சரிங்களா? அதனால அவங்களுடைய உழைப்புக்கும் அவங்களுடைய அந்த எண்ணத்துக்கும் தியாகத்துக்கும் மரியாதை கொடுத்து நல்லா படிங்க. இந்த 30 நாளும் நல்லா படிங்க. நீங்க வந்து கரெக்டான வழிகாட்டுதலோட கரெக்டாக படிச்சுட்டு இருக்கிறீங்க. சரிங்களா? நீங்க வந்து எல்லா பாடத்தையும் கரெக்டி பாருங்க, எல்லா பக்கத்தையும் பாருங்க. ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருக்காதீங்க, ஒரே சப்ஜெக்ட் வச்சுட்டு உட்காந்துருக்காதீங்க. நல்லா ஃபாஸ்ட்டாக படிங்க. இருக்கக்கூடிய டைம் வந்து வேஸ்ட் ஆக்காதீங்க. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான நேரம் இந்த நேரம். சரிங்களா? இந்த 30 நாள் தான் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். சரிங்களா? அப்போ ஈடுபாடுன்றது ரொம்ப முக்கியம். கன்சிடென்சியாக படிங்க, குரூப் டிஸ்கஷன் பண்ணுங்க, டெஸ்ட் ப்ராக்டிஸை கரெக்டாக பண்ணுங்க, ப்ராப்பராக பண்ணுங்க. இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக பண்ணாலே போதும். சரிங்களா? நம்ம கொடுக்குற கொஸ்டின் பேப்பரை தாண்டி உங்களுக்கு கொஸ்டின்ஸ்லாம் வேறு எதுவுமே கேட்க மாட்டாங்க. நீங்கள் நம்பிக்கையாக படிங்க. சரி, நம்பிக்கையாக படிங்க. கடைசி நேரத்தில் நீங்கள் கொஸ்டின் பேப்பரை மட்டும் ரிவிஷன் பண்ணுங்க. உங்களுக்கு கொடுத்துருக்கிற மெட்டீரியல் இருக்குல்ல, அதை மட்டும் படிங்க. லாஸ்ட் நேரத்தில் இதை படிச்சா பாஸ் ஆயிடலாமா, அதை படிச்சா பாஸ் ஆயிடலாமான்னு சொல்லி மெட்டீரியலை தேடி அலையாதீங்க. அங்கே ஏதாவது ஒரு கொஸ்டின், ஏதாவது ஒரு பாயிண்ட் வந்து எக்ஸ்ட்ராவா புதுசாக கொடுத்துட்டாங்கன்னா அது உங்களுக்கு மன உளைச்சல் உண்டாக்கும். இதை நம்ம படிக்கலையே, இதை நமக்கு தெரியலையேன்னு சொல்லி உங்களுக்கு வருத்தத்தை உண்டாக்கும். ஆனால் தயவு செஞ்சு கடைசி நேரத்தில் வேற எந்த ஒரு புக்ஸையும் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கி படிக்காதீங்க. பிடிஎஃப் நிறைய கிடைக்கும், அதெல்லாம் எதையுமே பார்க்காதீங்க. உங்களுக்கு கொடுத்துருக்கிற 30 கொஸ்டின் பேப்பர் இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் எத்தனையோ போலீஸ் ட்ரைனிங் அகாடமி இருக்கு, எல்லாத்துக்குமே கொரியர் பார்சல் போட்டிருக்கோம். சரிங்களா? எல்லா அகாடமியிலுமே நம்ம கொஸ்டின் பேப்பர் தான் யூஸ் பண்ண போறாங்க. ஆனா இந்த முறை எப்படி யூஸ் பண்ண போறாங்கன்னா அவங்க நேம் எதுவுமே இருக்காது, நம்ம பேர் தான் இருக்கும். அதனால சாஃப்ட் காப்பி யாருக்குமே கொடுக்கல, ஹார்ட் காப்பி மட்டும்தான். சரிங்களா? நிறைய கொரியர்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறோம் தொடர்ச்சியா. நிறைய இலவச பயிற்சி மையங்கள் இருக்கு, எல்லா இடத்துக்குமே நம்ம அனுப்புறோம். சரிங்களா? அப்ப இதை விட உங்களுக்கு தரமா மாடல் கொஸ்டின் பேப்பர்லாம் வேற யாருமே தயார் செய்ய மாட்டாங்க. மேபி ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் நல்லா இருக்கலாம், அடுத்தடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்காது. நீங்க 30 கொஸ்டின் பேப்பர்ல எந்த கொஸ்டின் பேப்பர் வேணாலும் எடுத்து பாருங்க, எல்லாமே ஸ்டாண்டர்டா அதே மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? இது எதுக்காக சொல்றேன்னா உங்களுக்கு சரியா கைட் பண்றோம், நீங்க அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கங்க. சரிங்களா?